அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நூல்களும் ஆசிரியர்களும். சில நூல்களும் அதனுடைய ஆசிரியர்களையும் பார்க்கலாம். சுயசரிதைகளை பொறுத்தவரையும் என் சரிதம் யாருடையதுன்னா உவே சாமிநாதையர். என் கதை நாமக்கல் கவிஞர். என் வாழ்க்கை குறிப்புகள் திருவிக்கா. நெஞ்சுக்கு நீதி கலைஞர் மு கருணாநிதி. வனவாசம் மனவாசம் கண்ணதாசன். இதுவரை நான் வந்து வைரமுத்து. My days அப்படின்றது வந்து ஆர்கே நாராயணன். My days வந்து RK Narayanan. Freedom in exile வந்து Dalai Lama. Freedom in exile Dalai Lama. I dare அப்படின்னு எழுதினவர் வந்து கிரண் பேடி. My life வந்து Bill Clinton. Son of my father Tom Morris. Revenue stamp அப்படின்னு எழுதினவர் வந்து Amrita Pritam. Prison diary Jayaprakash Narayanan. Mein Kampf வந்துட்டு அடால்ஃப் ஹிட்லர். மெயின் காஃப் வந்து Adolf Hitler. Wings of fire APJ Abdul Kalam, அது தெரியும் நமக்கு. The insider PV Narasimha Rao. Insider இது எக்ஸாமில் கேட்ட ஞாபகம். இன்சைடர் வந்து பிவி நரசிம்மராவ். நெக்ஸ்ட் பாருங்கள், அன் ஆட்டோபயோகிராஃபி வந்து Jawaharlal Nehru. The story of experiments with truth வந்து Mahatma Gandhi. My reminiscence Rabindranath Tagore. My presidential year R Venkatraman. My music my life Pandit Ravishankar. Daughter of the east வந்து Benazir Bhutto. Long walk of freedom Nelson Mandela. Autobiography of an unknown Indian வந்து Nirad C Chaudhuri. Autobiography of an unknown Indian Nirad C Chaudhuri. So இது நூல்களும் ஆசிரியர்களும், அவங்களுடைய தலைப்பு, அவங்க யார் எழுதினது, சுயசரிதை நூல்களாக இருக்கிறதுனால அவர்களை பற்றி அவர்கள் எழுதின அவங்களுடைய வாழ்க்கை குறிப்புகள், அவங்களுடைய தலைப்புகள். ஸோ நூல்களும் ஆசிரியர்களும் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். Thanks for வாட்சிங்.